Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன். கொஞ்சம் வாய்ஸ் வந்துட்டு ஃபீவர் வந்ததுனால த்ரோட் இன்ஃபெக்ஷன், கொஞ்சம் எல்லாம் உடம்பு ஒரு மாதிரி செட் ஆகாமல் இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்துட்டு எல்லாருக்கும் பிடிச்ச, குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பனியாரம் தாங்க. வீட்டிலையே ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். கருப்பட்டி பணியாரம் அண்ட் நார்மல் கார பணியாரங்க. இப்போ கருப்பட்டி பணியாரத்துக்கு நான் கருப்பட்டியை குட்டி குட்டி பீசஸாக உடச்சி நல்லா பாகு காய்ச்சிட்டு அதை ஆற வச்சு மாவில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்துட்டு அஸ் யூஷுவல் நம்ம கடுகு உளுந்து கடலைப்பருப்பு எல்லாம் வந்து நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையா போடுவேன் நான். அப்போ பனியாரம் சாப்பிடும்போது அங்கங்கே க்ரன்ச்சியாக வாயில் கடிப்படும்ல, ஸோ அதுக்காக நான் அப்படி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு வெங்காயம் ஒரு ஹாஃப் பாயிலாவது கொஞ்சமாக வேக வச்சுட்டு அப்புறம் மாவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம மாவு வந்துட்டு பணியாரத்தில் வேகும்போது வெங்காயம் நல்லா வெந்துடும். ரொம்ப வதக்கிட வேண்டாம், லைட்டாக வதக்குனா தான் அந்த வெங்காயத்தோட க்ரன்ச்சினஸும் நல்லாயிருக்கும். இப்போ மாவில் கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூனுக்கு கம்மியான அளவில் மிளகு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காகனா குட்டீஸ்க்கும் ரொம்ப நல்லது, அதோட வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி நல்லாயிருக்கும் பனியாரம் சாப்பிடும்போது. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஒரு பச்சை மிளகா வந்து குட்டியாக கட் பண்ணி சேர்த்தேங்க, அது வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போது நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பனியாரம் செய்யுங்க. அது இனிப்பு பனியாரம் வந்துட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இனிப்பு பனியாரம் ஊற்றும் போது மட்டும் வந்துட்டு அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. நீங்கள் எந்த இனிப்புக்கு வந்துட்டு நீங்கள் ஆப்ஷன் நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், நார்மல் ஒயிட் சுகர் இல்லை கருப்பட்டி பாகு எது சேர்த்தாலும் சரி, அந்த இனிப்பு தன்மை வந்துட்டு நீங்கள் ஃப்ளேமை வந்து அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிச்சி மாவு உள்ளே வேகாமல் இருக்கும் பனியாரம். ஆனால் சுற்றி இருக்க அவுட்டர் லேயர் வந்து சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். ஸோ அதுக்கு வந்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்திருக்குது. நியூ மாம்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு பனியாரம் ட்ரை பண்ணும்போது இந்த நான்ஸ்டிக் கடாயே வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் நான்ஸ்டிக்கில் கிடைக்குள்ள பனியார சட்டி, அதுவே வந்துட்டு கல் சட்டி இரும்பு சட்டி வந்து நம்மளுக்கு பழக்கப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்கிட்ட அதுவும் இருக்குது. பட் டைம் ஆகிடுச்சு, குயிக்காக செய்யணும் அப்படின்னா நான் இதுலேயே செஞ்சு எடுத்துருவேன் நான். இப்போது அடுத்து கார பணியாரமும் சேம் அதே மாதிரி தான். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிங்கன்னா அந்த மேலே இருக்க அவுட்டர் லேயர்லாம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். எங்கள் வீட்டில் அப்படி இருந்தால் தாங்க ரொம்ப பிடிக்கும். கருப்பட்டி வந்து குட்டீஸ்க்கு அடிக்கடி சேர்த்துட்டே இருங்க. களி இந்த மாதிரி எதுலையாவது உள்ள நம்ம சேர்க்கணும். கருப்பட்டி அடி அடிக்கடி சேர்த்துட்டே இருக்கணும். அவங்களோட ஹீமோக்ளோபின் லெவலையும் சரி அயன் கண்டென்ட்டையும் குறைய விடாமல் பார்த்துக்கும். உடம்புல ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பனியார மாவு எப்படி அரைக்கணும் அப்படிங்கிற ரேஷியோ வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் என்ன அளவில் அரிசி உளுந்து வெந்தயம்லாம் போடணும்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் நோட் பண்ணிடுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank.